Hi friends, welcome to Flames to Fashion. So இன்றைக்கி கவிஸ் வீலாகில் எங்கள் ஊர் மேலக்குப்பம் ஆடி செடல் திருவிழா 6ஆம் நாள் என்ன நடந்ததுன்னு பார்க்க போகிறீங்க. ஸோ இன்றைக்கி நான் ரொம்ப டயர்டு. ஏன் அப்படின்னாக்கா ஒரு 3 நாளாக வந்து நைட்டு 11:30க்கு வந்து படுக்கிறதும் திரும்ப விடிய காலை எழுந்து ஸ்கூலுக்கு போகிறதுமா இருந்துச்சு. சரி இன்றைக்கி போக முடியுமா என்னன்னு தெரியல அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். ஆனாலும் போக முடிஞ்சுது. ஸோ இன்றைக்கி கொஞ்சம் லேட்டாக தான் கோயிலுக்கு போனேன். சாமியெல்லாம் தூக்கி பல்லக்கில் வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ போயிட்டு ஒரு ஒரு சாமியும் தூக்கிறத வந்து பார்க்க ஆரம்பித்தோம். இன்றைக்கி வந்து விநாயகர், அம்மன், முருகன் அலங்காரம் பண்ணியிருந்தாங்க. இதில் வந்து அம்மன் அலங்காரத்தில் பார்த்தீங்க அப்படின்னாக்கா கையில் குடம் வச்சுருக்க மாதிரியும் புடவை அழகாக கட்டிட்டு நிற்கிற மாதிரியும் அம்மனுக்கு அலங்காரம் பண்ணியிருந்தாங்க. அடுத்து முருகர் வள்ளி தெய்வானையோட பச்சை பட்டம் இளஞ்சிவப்பு பட்டம் வச்சு முருகர் வள்ளி தெய்வானை வந்து அலங்காரம் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதையும் பார்த்தோம். ஃபஸ்ட்டு அம்மன் தூக்கிட்டு போகிறப்ப தான் நான் கோயிலுக்குள்ளே போனேன். இப்போ வந்து முருகரை தூக்கி வெளியில் பல்லக்கில் வைக்கிறதுக்கு போகிறாங்க. ஸோ அது கொஞ்சம் வெயிட்டாக இருக்குன்றதுனால எல்லாம் பார்த்து பார்த்து தூக்குனாங்க. அப்புறம் கோயிலை சுற்றி எடுத்துகிட்டு வந்துட்டு பல்லக்கு தூக்கிட்டு போவாங்க. அதுக்கு இடையில கோயிலில் வந்து சர்க்கரை சாதம், சர்க்கரை பொங்கல், சுண்டல், புதினா சாதம் எல்லாம் கொடுத்தாங்க. ஸோ அதையும் வாங்கி சாப்பிட்டுக்கிட்டே அங்கே நடக்கிறதெல்லாம் வேடிக்கை பார்த்துக்கிட்டே சாமி தூக்குறதையும் பார்த்துக்கிட்டு வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன். ஸோ சாமி வந்து இப்போது கோயில் சுற்றி வந்துடும். கோயில் சுற்றி பாருங்கள், கோயில் சுற்றி வந்துட்டு திரும்ப பல்லக்குக்கு போகுது. இன்றைக்கி கரகாட்டம் மட்டும்தான் அப்படின்னு சொல்லி நோட்டீஸில் போட்டிருந்தாங்க. ஆனால் இன்றைக்கி சிலம்பாட்டமும் இருந்துச்சு. குட்டி குட்டி பசங்கள்லாம் இன்றைக்கி சிலம்பாட்டம் பண்ணாங்க. அதையும் தான் பார்க்க போகிறோம். இது ரொம்ப வெயிட்டுங்க சாமி வள்ளி தெய்வானையோட அலங்காரம் பண்ணது. தூக்குறதும் கொஞ்சம் கஷ்டம், வெளியில் எடுத்துகிட்டு போகிறதும் கஷ்டம், திரும்ப பல்லக்கில் ஏற்றுறதும் கஷ்டம். ஸோ இந்த முதல்ல வந்து விநாயகர் வந்து கொண்டாந்து வச்சுருந்தாங்க. லைட் இன்னும் செட் பண்ணலை. அலங்காரமூர்த்தி மட்டும் கொண்டாந்து வச்சுருந்தாங்க, லைட் செட் பண்ணலை. அதனால் கொஞ்சம் டிம்மாக தெரிஞ்சிச்சு. சரி நம்ம அப்புறம் கும்பல் வந்துட்டால் பார்க்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அதிலேயே பார்த்துட்டு நின்றுட்டு இருந்தோம். இது விநாயகர் வச்சுருந்தாங்க. அடுத்து அம்மன் கையில் சூலமும் குடமும் வச்சுருக்க மாதிரி அந்த அலங்காரம் இன்றைக்கி பண்ணியிருந்தாங்க. இதுவுமே நல்லா இருந்துச்சு. ஒரு ஒரு நாளைக்கும் ஒரு ஒரு விதமான அலங்காரம் பண்ணுறாங்க. ஆண்டாள் மாதிரி, அன்னபூரணி, காஞ்சி காமாட்சி. இன்னைக்கு வந்து இந்த மாதிரி குடம் வச்சுட்டு அம்மன் நிற்கிற மாதிரி அலங்காரம் பண்ணியிருந்தாங்க.
அடுத்து எப்பவும் நிற்கிற வீரன், முனி, அப்புறம் காலபைரவர், கருப்பு எல்லாமே வச்சுருந்தாங்க. இது வந்து முருகன் வள்ளி தெய்வானையோட இருக்கிறதையும் பல்லக்கில் ஏற்றிட்டாங்க. அதுக்கு லைட் கட்டிகிட்டு இருந்தாங்க. இருட்டாக இருக்கிறதுனால சரியாக தெரியல. சரி இருந்தாலும் பார்ப்போம் அப்படின்ட்டு நானும் நின்றுட்டு இருந்தேன். இதெல்லாம் பார்க்க பார்க்க சலிக்காத ஒன்றுங்க, பார்த்துட்டே இருக்கலாம். சின்ன வயசுலலாம் இந்த மாதிரி ஒரு திருவிழாவுக்கோ இதுக்கோ போனது கிடையாது, அலோவ் பண்ணதும் கிடையாது என்ன. அதனால தான் என்னமோ இந்த திருவிழானா எனக்கு அவ்வளோ பிடிக்குது. போயிட்டு ஒன்று ஒன்றே ரசிக்கவும் தோணுது எனக்கு. இப்போ இங்கே இவ்வளோ கூட்டமே கிடையாது, எல்லாம் சாமி வந்து இருக்கிற வரைக்கும் தான். திரும்ப சாமி தூக்க ஆரம்பித்ததும் அவ்வளோ கும்பல் வந்துடும். நெக்ஸ்ட்டு பசங்க வந்து சிலம்பாட்டம் ஆடினாங்க. குட்டி குட்டி பசங்க. நெய்வேலியில் வந்து சிலம்பாட்ட குழு கற்றுக் கொடுக்குற ஒரு ஃபஸ்ட்டு அந்த சிலம்பம் கற்றுக் கொடுக்குறவங்க எல்லாருமே வந்து சிலம்பம் சுழட்டினாங்க. 3 மாஸ்டர் வந்திருந்தாங்க. அவங்க 3 பேருமே சிலம்பம் சுழட்டினாங்க. அதில் ஒரு பெரிய பையன், அவங்க ஏதோ மெடல் அவார்டெலாம் வாங்கியிருக்கிறதா சொன்னாங்க. அந்த பையனும் வந்து சிலம்பம் சுற்றினாப்புல. இதெல்லாம் பார்க்கும்போது, அதுவும் அந்த குட்டி பசங்க அதெல்லாம் பண்ணுறத பார்க்கும்போது அப்படி எப்படி சொல்கிறது, விசில் சத்தமும் நல்லா இருந்துச்சு, புல்லரிக்கிற மாதிரி இருந்துச்சு. அந்த பிள்ளைங்க அவ்வளோ தைரியமாக கம்பு சுற்றுறது. நான் ஃபுல்லாக எடுத்தேன், பட் ஆனால் அவ்வளவும் போட முடியாது இல்லைங்களா, அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக மட்டும் நான் அதில் போடுறேன். கிட்டத்தட்ட அரை மணி நேரம் சுற்றினாங்க அந்த பசங்க. கை எப்படி வலிச்சிருக்கும் பாருங்க. அவ்வளவும் பசங்க எல்லாருமே மாறி மாறி வந்து வந்து அவங்க நடுவில் வந்து நின்று எல்லாத்தையும் செஞ்சாங்க. அப்புறம் 2 பசங்க மோதிக்கிட்டாங்க. அதே மாதிரி கடைசியாக ஒரு பாப்பா, அது என்ன உருளியா, அதை வச்சு ஸ்டண்ட் பண்ணா. அப்போ சுற்றி இருந்தவங்களாம் தூரம் ஓடிட்டாங்க அந்த அடித்து பறந்த இதில். அது பேர் உருளி தான். அடுத்து பசங்க வந்து வாள் வச்சும் பண்ணாங்க. வாள், அப்புறம் சிலம்பம் எல்லாத்தையுமே வச்சு பசங்க பண்ணி காட்டினாங்க.
இப்போ திரும்ப அது சிலம்பாட்டம் முடியறதுக்குள்ளே எல்லாத்தையும் லைட்டு கட்டிட்டாங்க. ஸோ இப்போ எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள், பார்க்கவே நல்லா இருக்குது. அந்த லைட்டு வெளிச்சத்தில் அந்த அலங்காரம் இன்னும் நல்லா இருந்துச்சு, செம்மையாக இருந்துச்சு பார்க்கறதுக்கு. லைட்டு கட்டினதுக்கு அப்புறமேலுக்கு தான் அந்த அலங்காரமே நல்லா எடுத்து கொடுத்துச்சு. திரும்ப அடுத்து கரகாட்டம் ஆரம்பித்தாங்க. ஃபஸ்ட்டு நாயனக்காரங்க ஃபுல்லாக கொஞ்ச நாளைக்கு நாயனமும் அந்த பம்பையும் வாசிச்சுட்டு அப்புறம் திரும்ப கரகாட்டக்காரங்க உள்ள என்ட்ரி ஆனாங்க. ஸோ ஒரு 3 நாள் பார்த்த கரகாட்டத்தை இன்றைக்கி பார்த்த கரகாட்டம் நல்லா இருந்த மாதிரி எனக்கு தோணுச்சு. நல்லா டான்ஸ் ஆடுறதுலேருந்து அந்த கட்டியங்காரம் சிரிக்க வைக்கிறதுலேருந்து எல்லாமே நல்லா இருந்துச்சு. ஸோ அதையும் கொஞ்ச நேரம் பார்த்தோம். அப்புறம் கோயிலில் ஆடி முடிச்சுட்டு திரும்ப வந்து சாமி ஊர்வலத்துக்கு முன்னாடி வந்து கொஞ்ச நேரம் ஆடிட்டு இருந்தாங்க. ஸோ அதுவும் நல்லா பார்த்துட்டு இருந்தோம். இந்த பம்பை சத்தத்துக்கும் சலங்கை ஒலிக்கும் இந்த உடம்புல தாளம் போடாத யாரும் இருக்க முடியும். அப்புறம் அவங்க ஆடி முடிச்சதுக்கு அப்புறமேலுக்கு சாமி புறப்பட ஆரம்பிச்சிருச்சு. ஸோ சாமி புறப்படும் போது ஃபஸ்ட்டு பம்பை, அடுத்து மேளம், அடுத்து கரகம், அப்புறம் அடுத்து விநாயகர், அப்படியே படிப்படியாக ஒன்று ஒன்றா சாமி ஊர்வலம் வர ஆரம்பிச்சிச்சு. ஃபஸ்ட்டு விநாயகர் ஊர்வலம் வந்துச்சு. இப்போ இவ்வளோ கும்பல் இருக்குது இந்த இடத்துல. சாமி ஊர்வலம் போனதுக்கு அப்புறமேலுக்கு யாருங்க இருக்க மாட்டாங்க. ஸோ இது ஊரில் இருக்கக்கூடிய ஒரு ஒருத்தர் வீட்டுக்குமே சாமி போயிட்டு படைப்பாங்க. எந்த தெரு உபயமோ அந்த தெருவுக்கு முதல்ல போயிட்டு அப்புறமா அடுத்தடுத்த தெருவுகளுக்கு ஊர் ஃபுல்லாக சுற்றி வரும். அடுத்து அம்மன் போனதுக்கு அப்புறமேலுக்கு முருகர் வள்ளி தெய்வானை, அடுத்து வீரன், கருப்பு, பைரவர் அப்படின்னு எல்லாருமே கிளம்பியாச்சு. ஸோ இது வந்து ஊர் சுற்றி வர்றதுக்கு டைம் ஆகும். ஸோ thanks for watch.